இலங்கையில் மற்றுமொரு விபத்து, சிறுவர்கள் பெண்கள் உட்பட 37 பேர் காயம். இலங்கை முழுவதும் உப்பு தட்டுப்பாடு, 1 கிலோகிராம் 500 ரூபாய். இலங்கை தமிழர்களுக்கு நடந்த கொடூரம், முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நினைவிடத்தில் குண்டு வீச முயற்சி. தமிழ் இனப்படுகொலை கல்வி பாரம் தொடரும், இனப்படுகொலை குறித்து சிந்திப்பதற்கு பொதுமக்களுக்கு போதிப்பதற்கான சந்தர்ப்பம், விஜய் தணிகாசலம். கொத்மலை பஸ் விபத்து விசாரணைக்கு விசேட போலீஸ் குழு நியமனம். தமிழரசு கட்சி மீதான வழக்கின் இழுபறிக்கு யார் காரணம்? சுமந்திரன் கருத்து. யாழில் தமிழ் தேசியம் பேசியவர்களுக்கு பலத்த அடி, இளங்குமரன் எம்பி பகிரங்கம். வவுனியா தோல்விக்கு சத்தியலிங்கத்தின் செயற்பாடே காரணம், சிவமோகன் குற்றச்சாட்டு.
தொடர்பான விரிவான செய்திகள். கண்டியில் நேற்றிரவு இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 37 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
பேருந்து ஓட்டுநர் உட்பட 9 ஆண்கள், 20 பெண்கள் மற்றும் 8 சிறுவர்கள் காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் கண்டி மற்றும் பேராதனை மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குருநாகல், கல்கமுவ மற்றும் எகட்டுவ ஆகிய இடங்களில் இருந்து யாத்திரைக்காக கண்டிக்கு வந்த ஒரு குழுவினரை ஏற்றிச் சென்ற பேருந்து இந்த விபத்தில் சிக்கியது. பேருந்து வீதியை விட்டு விலகி ஒரு சரிவில் விழுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டது. காயமடைந்தவர்களின் நிலை மோசமாக உள்ளதாக அங்கிருக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நாட்டில் உப்பு இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இதேவேளை சந்தையில் உப்பு விலையும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் மற்றும் வியாபாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர். 1 கிலோகிராம் உப்பு 450 முதல் 500 ரூபாய் வரையிலான விலையில் விற்பனை செய்ய வர்த்தகர்கள் முயற்சிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சில வாடிக்கையாளர்கள் இது தொடர்பாக தங்கள் சமூக ஊடக கணக்குகளில் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். விடயம் தொடர்பாக நுகர்வோர் விவகார அதிகார சபையிடம் வினவிய போது உப்பு விலை தொடர்பாக நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக நுகர்வோர் விவகாரங்கள் மற்றும் தகவல் பணிப்பாளர் அசேல பண்டார தெரிவித்தார். அதற்கேற்ப தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
அண்மையில் இறக்குமதி செய்யப்பட்ட புதிய வாகனங்களின் விற்பனை கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன.
இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு அரசாங்கம் அதிகளவான வரி விதித்துள்ளமை காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக வாகன விற்பனையாளர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. செல்வந்தர்கள் பயன்படுத்தும் அதிசொகுசு வாகனங்கள் வழமை போன்று விற்பனையாகும் அதே நேரம் மத்தியதர வர்க்கத்தினர் பயன்படுத்தும் வாகனங்களின் விற்பனை பாரியளவு சரிவை சந்தித்துள்ளதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன் காரணமாக வாகன இறக்குமதி மூலமாக அரசாங்கம் எதிர்பார்த்த வரி வருமானம் கிடைக்காமல் போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தமிழின படுகொலை கல்வி வாரம் தொடரும் தமிழின படுகொலை குறித்து சிந்திப்பதற்கும் அது பற்றி பொதுமக்களுக்கு போதிப்பதற்குமான சந்தர்ப்பத்தை வழங்குகின்றது என ஒன்டாரியோவின் சுகாதார அமைச்சின் உளநலத்துறை இணையமைச்சர் விஜய் தணிகாசலம் தெரிவித்துள்ளார்.
தமிழினப்படுகொலை வாரம் குறித்த தனது சமூக ஊடக பதிவில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த வாரம் தமிழ் இனப்படுகொலை கல்வி வாரம் 4 வருடங்களின் முன்னர் ஒன்டாரியோவில் தமிழ் இனப்படுகொலை கல்வி வார சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த வாரம் முழுவதும் தமிழ் சமூகத்தினரும் இளைஞர்களும் தமிழ் இனப்படுகொலையில் உயிர் பிழைத்தவர்களின் கதைகளை பகிர்ந்து கொள்வார்கள். மேலும் தமிழ் மக்கள் தொடர்ந்தும் அனுபவிக்கும் தலைமுறைகளுக்கு இடையிலான மன உளைச்சல் குறித்து அறிந்து கொள்வார்கள். இனப்படுகொலை என்பது ஒரு நிகழ்வால் குறிக்கப்படவில்லை. அது ஒரு செயல்முறை, ஒரு குழுவினரான மக்களை ஒழித்து அழிக்க அரசு தொடர்ந்து செய்யும் தொடர்ச்சியான நடவடிக்கைகளின் வடிவம். மே 2009ஆம் ஆண்டு தமிழர் இனப்படுகொலையின் உச்சமாக குறிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். முள்ளிவாய்க்காலில் மருந்து தமிழ் மக்கள் உணவு மருந்து மறுக்கப்பட்டமை, பாலியல் வன்முறைகள், கொலைகள், கடத்தல்கள், குத்துக்குண்டுகள் குறித்த தெளிவான நினைவுகளுடன் நாங்கள் விடப்பட்டுள்ளோம். தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை இன்னமும் தொடர்கிறது. 167,796 பேருக்கு என்ன நடந்தது என்பது தெரியாத நிலை தொடர்கிறது. தமிழ் இனப்படுகொலை கல்வி வாரத்தை அங்கீகரிப்பது நீடிக்கும் தமிழ் இனப்படுகொலை குறித்து சிந்திப்பதற்கும் அது பற்றி பொதுமக்களுக்கு போதிப்பதற்குமான சந்தர்ப்பத்தை வழங்கும் என தெரிவித்தார்.
நுவரெலியா கம்பளை பிரதான வீதியின் கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்து தொடர்பில் விசாரணை செய்ய முன்னாள் போலீஸ் மா அதிபர் அஜித் ரோகண தலைமையில் 5 பேர் கொண்ட போலீஸ் குழுவை பிரதி போலீஸ் மா அதிபர் நியமித்துள்ளார்.
கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை விபத்துக்குள்ளானது. இதன்போது 22 பேர் உயிரிழந்ததோடு 40 பேர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் விபத்துக்கான காரணங்களை ஆராயவும் எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதை தவிர்க்கவும் இலங்கை போலீஸ் செயல்படுத்தக்கூடிய தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு போலீஸ் குழுவுக்கு பிரதி போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 50% ஆட்சி அதிகாரம் கிடைக்காத சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தியை நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். தற்போது வரையிலும் பல்வேறு குழுக்கள் எங்களுடன் கலந்துரையாடியிருக்கிறார்கள். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். எனவே கொழும்பு மாநகர சபையிலும் உறுதியாக நாங்களே ஆட்சி அமைப்போம் என்று அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார்.
கம்பகா மாவட்டத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றின் போது அவர் இதனை தெரிவித்தார். ஆட்சி அதிகாரம் இருந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரச சொத்துக்களை நாங்கள் முறைகேடாக பயன்படுத்தவில்லை. இதுவே மக்களுக்கு கிடைத்த பெரும் வெற்றியாகும். தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்துக்கு முன்பாகவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியும் இருக்கிறது. ஆனால் அந்த கட்சி அலுவலகம் மூடப்பட்டு இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஆட்சியில் இருந்திருந்தால் இந்த அலுவலகத்தை முன்னெடுத்து செல்ல அனுமதி அளித்திருப்பார்களா என்று கூற முடியாது. அதற்காக நாங்கள் அவ்வாறு செய்ய மாட்டோம். மூடப்பட்டு இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஆட்சியில் இருந்த போதும் அதற்காக நாங்கள் அவர்களின் கட்சி செயற்பாடுகளை எந்த இடையூறும் ஏற்படுத்துவதில்லை. புதிய அரசியல் கலாச்சாரத்தை எங்களின் செயற்பாட்டில் காண்பித்துள்ளோம். சகல தேர்தல்களும் நிறைவடைந்துள்ளன. எங்களின் கொள்கை பிரகடனத்துக்கு அமைய 5 வருடங்களில் நாட்டை கட்டியெழுப்பதற்கான பணிகளை முன்னெடுத்து செல்வதே எங்களின் நோக்கமாகும். உள்ளூராட்சி மன்றங்களையும் கைப்பற்றியுள்ளோம். இந்த தேர்தல் முடிவுகளுக்கு அமைய தனியாக ஆட்சி அமைப்பது சிக்கலான விடயமாகும். உண்மையில் அந்த நிறுவனங்களில் வெற்றியடைந்துள்ளோம். இருந்த போதும் ஏனைய கட்சிகளுக்கு ஓரளவு ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. வேறு கட்சிகளும் கிடைத்த சகல ஆசனங்களையும் கொண்டு எதிர்க்கட்சிக்குரியது மாத்திரமல்ல, அதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். தேசிய மக்கள் சக்தி அதிக வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளது. மக்களும் பெரும் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்திக்கு கொடுத்துள்ளார்கள். நாங்களே வெற்றியடைந்துள்ளோம் என்பதை வெளிப்படுத்த முயற்சிக்கிறார்கள் ஒரு சிலர். ஏனைய சில கட்சிகளும் எதிர்க்கட்சிகளோடு கூறுகிறார்கள். சுயாதீன குழுக்கள் இருக்கின்றன. வடக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் வழக்குகள் அதிக பிளவுகள் இருக்கின்றன. அவர்கள் சகலரையும் அரசாங்கத்துக்கு எதிரான எதிர்க்கட்சியாக கூற முடியாது. அவர்களில் அநேக மாணவர்கள் தற்போதும் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து நாட்டை கட்டியெழுப்பும் பாதையில் இணைய விரும்புவதாக தெரிவித்துள்ளார்கள். கிராம அதிகாரத்தை உருவாக்குவதாகவும் நகர அதிகாரத்தை உருவாக்குவதாகவும் நகர சபை பிரதேச சபைகளில் அதிகாரத்தை உருவாக்குவதற்குமே மக்கள் திசைகாட்டி சின்னத்துக்கு வாக்களித்தார்கள். எனவே அந்த மக்கள் ஆணையை முறையாக பயன்படுத்த வேண்டும். அந்த மக்கள் ஆணையை திரிவுபடுத்த இடமளிக்க மாட்டோம். எனவே சுயாதீனமாக அல்லது வேறு குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒரு சில உள்ளூராட்சி மன்றங்களின் ஆசனங்களை பெற்றுக்கொண்ட சிலர் இருக்கிறார்கள். அதற்கமைய அரசாங்கத்துடன் இணைந்து பயணிக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ் மாவட்டத்தில் தமிழ் தேசியம் பேசுபவர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் போன்று உள்ளூராட்சி தேர்தலிலும் பலத்த அடி விழுந்துள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
கடந்த கால அரசாங்கங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பெற்றிராத ஒரு மகத்தான வெற்றியை தேசிய மக்கள் சக்தி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பெற்றுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக குறிப்பிடுகையில், தமிழ் மக்கள் வாழும் பகுதிகளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீதான அலை 6 மாதங்கள் ஓய்ந்துவிட்டதாக சிலர் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். தமது தோல்வியை மறைக்கவே அவர்கள் இவ்வாறான விமர்சனத்தை முன்வைக்கின்றனர். கடந்த கால அரசாங்கங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவ்வளவு ஆசனங்களை பெற்றிருக்கவில்லை. தமிழ் கட்சிகள் அஞ்சும் அளவுக்கு கடந்த அரசாங்கங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் கால்தடம் பதிக்கவில்லை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி ஒன்றே தமிழ் கட்சிகளுக்கு தோல்வி பயத்தை காட்டியுள்ளது. பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் அவர்கள் மனதில் இன்றும் ஓடிக்கொண்டிருக்கும் என நினைக்கின்றேன். உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சபைகளிலும் முதற் தடவையாக நாம் போட்டியிட்டோம். முதல் தடவையிலே 20% ஆசனங்களை கைப்பற்றி தமிழ் கட்சிகளுக்கு மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தியுள்ளோம். தமிழ் கட்சிகள் கடந்த காலத்தை போன்று தனியொரு கட்சி ஆட்சி அமைக்க முடியாமல் போக காரணம் எமது வெற்றி, எமது ஆதிக்கம் காரணமாகவே கடந்த காலத்தில் சுயநலத்துக்காக பிளவடைந்த தமிழ் கட்சிகள் இன்று ஒன்று சேர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. கடந்த 2018 இடம்பெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய கட்சிகள் வட்டாரத்தை வென்று மிக அரிது. ஆனால் நாம் நேரடியாக பல வட்டாரங்களை வென்றுள்ளோம். காலகாலமாக தேசியம் பேசி மக்களை ஏமாற்றியவர்களை தோற்கடித்துள்ளோம். எமது வேட்பாளர்கள் பரம்பரை பரம்பரையாக அரசியல் செய்தவர்கள் அல்ல.
அவர்கள் அரசியலுக்கு புதியவர்கள், ஆனால் நேர்மையானவர்கள். பெரும்பாலும் இளைஞர்களுக்கு வாய்ப்பளித்தோம். இந்த வெற்றி எமக்கு மிகப்பெரிய ஒரு வரலாற்று வெற்றி. அதே நேரம் தமிழ் தேசியம் பேசுபவர்களுக்கு பாராளுமன்ற தேர்தல் போன்று இதுவும் ஒரு பலத்த அடி என்பதை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
2025ஆம் ஆண்டில் ஆசிய கண்டத்தில் கூடுதலான பொருளாதார வளர்ச்சி அடையக்கூடிய நாடுகளின் எதிர்வுகூறல் பட்டியலை சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பிராந்திய அலுவலகம் வெளியிட்டுள்ளது.
குறித்த எதிர்ப்பு கூறல் பட்டியலின் பிரகாரம் இந்தியா 6.2 புள்ளி பொருளாதார வளர்ச்சி வேகத்துடன் முதலாம் இடத்திலும் 5.5 வீதம் புள்ளி வளர்ச்சி வேகத்துடன் பிலிப்பைன்ஸ் இரண்டாம் இடத்திலும் 5.2 புள்ளி வளர்ச்சி வேகத்துடன் வியட்நாம் மூன்றாம் இடத்திலும் உள்ளன. முன்னைய காலங்களில் ஆசியாவின் பொருளாதார ஜாம்பவான்களாக கருதப்பட்ட ஜப்பான், கொரியா, ஹாங்காங், சிங்கப்பூர் என்பன சற்று பின்னடைந்த பொருளாதார வளர்ச்சி அடையும் என எதிர்வு கூறப்பட்டது. ஆசிய கண்டத்தில் 10 நாடுகள் மற்றும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகியவற்றை உள்ளடக்கி வெளியிடப்பட்ட குறித்த எதிர்வுகூறல் பட்டியலில் இலங்கை உள்ளடக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
வவுனியா மாநகர சபையில் தமிழரசு கட்சி தோல்வியடைந்தமைக்கு சத்தியலிங்கத்தின் செயற்பாடே காரணம். அவர் அரசியலை நாகரிகமாக செய்யவில்லை என தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். முள்ளிவாய்க்கால் நினைவு நாளை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். இறுதி யுத்தத்தில் இலங்கை இராணுவத்தால் கொத்து கொத்தாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர் என்பது பகிரங்கமான உண்மை. விடுதலை புலிகளின் யுத்தம் மௌனிக்கப்படுவதற்கு முன்னர் எமது மக்களை முள்ளிவாய்க்கால் நோக்கி நகர்த்தியவர்களே வெளிநாட்டு அரசுகள்தான். எனவே அவர்களுக்கு சகலதும் தெரியும். எனவே ஐநா அமைப்பில் அங்கத்துவம் வகிக்கும் நாடுகள் இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டும். நயவஞ்சகத்தனமாக எமது மக்களை நம்ப வைத்து இன அழிப்பு நடந்து இலங்கையில் தமிழருக்கு எதிராக இன அழிப்பு நடந்தது என்பதை பகிரங்கமாக வெளிப்படுத்தி கனடாவில் நினைவு தூபி ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. பிரெண்டன் நகர மேஜர் அந்த நிகழ்ச்சியை நடத்தியுள்ளார். இது எமது இனத்தினுடைய முதலாவது மைல்கல் என்று கூறலாம். யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின் கொல்லப்பட்டவர்கள் அதிகம். சரணடைந்த விடுதலை புலி உறுப்பினர்கள் பலர் கொல்லப்பட்டனர், காணாமல் போக செய்யப்பட்டனர். அதேபோல் காயமடைந்திருந்தவர்கள் முள்ளிவாய்க்காலில் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டார்கள். முகாம்களில் இருந்தவர்களில் பலர் காணாமல் செய்யப்பட்டனர், கொல்லப்பட்டனர். இதற்கு சாட்சிகள் ஏராளம். இப்படி நடந்த இன அழிப்பை எமது தமிழர்களிலிருந்து இன அழிப்பு நடக்கவில்லை, போர்க்குற்றம்தான் நடந்தது என ஐநா வர எடுத்து சென்று மாற்றுக்கதைகளை சொல்லியிருந்தார்கள். கனேடிய அரசு கூறுகிறது இன அழிப்பு நடந்தது, இதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கனடாவிலிருந்து வெளியேறுங்கள் என நாம் கூறுகின்றேன். தமிழரசு கட்சியில் தலைமை பதவியில் இருப்பவர்கள் இன அழிப்பு நடக்கவில்லை என கடந்த காலங்களில் கூறியுள்ளார்கள். 40,000க்கும் மேற்பட்ட கொல்லப்பட்டும் எங்களுடன் இருந்த கோடரி காம்புகளால் நீதி கிடைக்கவில்லை. தமிழரசு கட்சியில் நிர்வாக பொறுப்புகளில் இருந்து இன அழிப்பு நடக்கவில்லை என கூறியவர்கள் வெளியேற வேண்டும். தமிழரசு கட்சி மட்டும்தான் நமது போராட்டத்தை கடத்த வேண்டியவர்கள். கனடா போன்று ஒவ்வொரு நாட்டிலும் நினைவு தூவி அமைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் வந்துள்ள நிலையில் இன அழிப்பு நடக்கவில்லை என்று கூறியவர்கள் தமிழர் தேசத்தில் அரசியல் செய்யாது வெளியேறுங்கள். எங்களை வெளியேற்றிவிட்டு நீங்கள் குளிர்காய இடமளிக்க முடியாது.
சபைகளை கைப்பற்றி ஆட்சி செய்தால் எல்லாம் கிடைத்துவிடும் என நினைக்கிறார்கள். அதுவல்ல, தேசிய மக்கள் சக்தி எமது பொது எதிரி. எதிரியை எப்பவும் வீழ்த்தலாம், அவர்கள் தானாகவே வெளியேறுவார்கள். தமிழரசு கட்சியில் ஒரு சிலர் எடுத்த தீர்மானங்களால் தான் அவர்களுக்கு இடம் கிடைத்தது. சட்டத்திறனிகளால் வழக்கு போடப்பட்டு தான் தமிழரசு கட்சி சின்னாபின்னமாகியுள்ளது. குடத்தனையில் சுமந்திரன் தான் வாக்களித்து விட்டதாக கைகாட்டுவதை பார்த்தேன். முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சுகிதனும் அது தான் வட்டாரம். இருவரும் இருந்தும் கூட அந்த வட்டாரத்தில் அவர்களால் வெல்ல முடியவில்லை. அதேபோல் வவுனியாவில் கடந்த முறை 8 ஆசனங்களை நாங்கள் மாநகர சபையில் பெற்றிருந்தோம். இந்த முறை ஒன்று கூட இல்லாமல் போயுள்ளது. தமிழரசு கட்சியின் செயற்பாடே இதற்கு முழு முதல் காரணம். சத்தியலிங்கத்தின் செயற்பாடு அதற்கு காரணமாக அமைந்துள்ளது. அரசியலை நாகரிகமாக அவா செய்யவில்லை. அதனால் மக்கள் சரியான பாடத்தை கொடுத்துள்ளார்கள். உங்களது தொகுதிகளில் தோற்றுவிட்டு ஏனைய தொகுதிகளை வைத்து நாம் வென்றுவிட்டோம் என மார்த்தட்ட வேண்டாம் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு சென்னையின் மெரீனா கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள முன்னாள் முதல்வர்களான அண்ணாதுரை மற்றும் கருணாநிதி ஆகியோரின் நினைவிடங்களை நோக்கி குண்டுவீச்சை நடத்த முயன்றதாக கூறப்பட்டு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியைச் சேர்ந்த 26 வயதான முத்துச்செல்வன் என்ற இளைஞனே இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நினைவிடத்தில் காவலில் இருந்த போலீசார் குறித்த இளைஞரை கைது செய்துள்ளனர். இதனை அடுத்து குறித்த இளைஞர் வழங்கிய வாக்குமூலம் பேசுபொருளாக மாறியுள்ளது. இலங்கை தமிழர்களின் இறப்புக்கு பழி தீர்க்கும் முகமாகவே முன்னாள் முதல்வர்கள் அண்ணாதுரை கருணாநிதி நினைவிடத்தில் தாம் மண்ணெண்ணெய் குண்டு வீச முயன்றதாக அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தாம் நூல்கள் வாயிலாக இலங்கை தமிழர்களுக்கு நடந்த கொடூரங்கள் குறித்து தெரிந்து கொண்டதாக குறிப்பிட்டுள்ள அவர், இலங்கை தமிழர்களின் இறப்புகளுக்கு பழிவாங்கும் விதமாக கருணாநிதி நினைவிடத்தில் மண்ணெண்ணெய் குண்டு வீச முயன்றதாக தெரிவித்தார். எனினும் முத்துச்செல்வன் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை கூறுவதாகவும் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாட்டு போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.